எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து வாழைப்பூ தொக்கு தான் வந்து செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா வேக இதே போலயே வந்து கட் பண்ணிட்டோம்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். இங்கே பாருங்கள், கலர் வந்து மாறி இருக்குது. இதே போல் வந்து பிச்சுட்டு வேக வச்சு கட் பண்ணோம்னா வந்து கலர் வந்து மாறாத அப்படியே இருக்கும். இப்போ அதே போலவே வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழை முட்டை வந்து இதே போல் வேக வச்சு தண்ணியில் போட்டு வேக வச்சும் வடிகட்டிக்கலாம். இதே போல் வந்து அவிச்சும் எடுத்துக்கலாம். நான் வந்து அவிச்சு தான் எடுத்துக்க போகிறேன். அவிச்சு எடுத்துக்கிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வாழைப்பூ அள்ளி வச்சுட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், வாழைப்பூ வந்து நல்லா வெந்துடுச்சு. இதே போல் வேக வச்சு இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாழை முட்டை தொக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ வந்து கடுகு வந்து சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ தட்டி வச்சுக்கிற பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்க கொஞ்சமாக கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிற தக்காளியை வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கையும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வதங்கையும் இப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இந்த வாழைப்பூ தொக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கும் வந்து தொட்டு சாப்பிட்லாம். வெறும் சாதம் வடித்து வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்ச பிறகு தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ அதை கட் பண்ணி வச்சுக்கிற வாழைப்பூ வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ நல்லா கலந்து விட்டுருவேன். இங்கே பாருங்கள், சுவையான வாழைப்பூ தொக்கு வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாம். நான் வாழைப்பூ தொக்கு வந்து எப்படி செஞ்சுருக்கேனே அதே போலவே வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். கிட்னிக்கு வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.